இயற்கை முறையில் பாருங்கள், ட்ரோன் கேமராவில் வந்துட்டு நம்ம பூத்தோட்டத்துக்கு வந்துட்டு மருந்தடிக்க வந்திருக்காங்க. பாருங்கள், ட்ரோன் வந்து எவ்வளோ அழகாக பாருங்கள் மருந்தடிச்சிட்ருக்கு. இது மிஷினில் மருந்தடிக்கிறதுனால எல்லா இடத்துக்கும் பரவாது. அதனால் வந்து ட்ரோன் கேமராவில் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக அடிச்சிட்ருக்கு. இந்த ட்ரோன் மூலிமா உங்களுக்கெல்லாம் மருந்து அடிக்கணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பர் நான் தரேன். கண்டிப்பாக அவருக்கு கூப்பிட்டு நீங்கள் கேட்டுக்கலாம். எல்லா காட்டுக்குமே வந்துட்டு இதில் வந்துட்டு மருந்தடிக்கலாம். காராமணி பயிர், அவரை பயிர், கடலக்காட்டுக்கு எல்லாத்துக்குமே மருந்து அடிக்கலாம். ஈஸியாக முடிஞ்சிடலாம். அதுவும் இல்லாமல் இருபது டேங்க் அடிக்கிற இடத்துல இது வந்து அஞ்சு டேங்க் அடித்தா போதும். சூப்பராக வந்துட்டு வேலை செய்யுன்னு சொல்கிறாங்க. நல்லாயிருக்கும். பாருங்கள், அதோடய சவுண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோதானா?